அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஓம் சிவாய நம ரகசியம் பற்றி வள்ளலார் கூறியதை பார்க்கலாம். நாம் பல சனனங்களையும் தப்பி மேலான அந்த மனித பிறவி எடுத்தது சிவத்தின் திருவருளை பெறுவதற்கே. எவ்வகையிலாவது அந்த அருளை அடைய வேண்டும். அந்த அருள் எவ்வகையில் வருமென்றால், எல்லா உயிர்களிடத்திலும் தயவும் பிரபஞ்சத்தில் வெறுப்பும் சிவத்தினிடத்தில் அன்பும் மாறாது நம்மிடத்திருந்தால் அவ்வருள் நம்மை அடையும். நாமும் அதனை அடைந்து சுகத்தில் இருப்போம். இனி மேற்குறித்த சாதனத்தை நாம் பெறுவதற்கு சிவ பஞ்சாட்சர தியானமே முக்கிய காரணமாக இருக்கிறது. ஆகையால் இடைவிடாது நல்ல மனத்தோடு ஓம் சிவாய நம என்னும் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். வள்ளலார் திரு அருட்பா 2860வது பாடலில் இந்த ஓம் சிவாய நம மந்திரத்தின் ரகசியத்தை பற்றி கூறியிருக்கிறார். நான் செய்த புண்ணியம் யாதோ சிவாய நமவெனவே ஊன் செய்த நாவை கொண்டோத பெற்றேன் என ஒப்பவரார். வான் செய்த நான்முகத்தோனும் திருநெடுமாலுமற்றை தேன் செய்த கற்பக தேவனும் தேவரும் செய்யரிதே. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.